உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் உங்களுக்கு கொடுக்குற வசனம் என்னன்னா, ஏசாயா 54:8, அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமை பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார் அப்படின்னு சொல்றாங்கங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு கொட்டினா என்னங்க பண்றது? தேவன் எரிஞ்சு கொட்டினா என்னங்க பண்றது? நானும் என் குடும்பமும் எங்க போய் நிற்போம்? அவர் இரக்கம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அவர் இரக்கம் செய்வார். என்னங்க எப்போமாவது அவர் இயேசு வந்து எங்களுக்கு மேலே பாசம் காட்டினா நல்லா இருக்கும், அவர் ஆசீர்வதிச்சா நல்லா இருக்கும், அவர் எங்களுக்காக இறங்கினால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார். சரிங்களாங்க? இனிமே அவர் கோவப்பட மாட்டாரு. கோபத்தெல்லாம் அவர் உங்ககிட்ட இருந்த கோபத்தை எடுத்துட்டாருங்க. என்னுடைய வாழ்க்கையை பார்த்து பார்க்க வரவங்கெல்லாம், ஐயோ பாவம் பிரதர், ஐயோ பாவம் சிஸ்டர், நீங்கள் எப்படி சிஸ்டர் வாழ்றீங்க, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வேற யாராலையும் வாழ முடியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். இவ்வளோ வியாதியின் நடுவில் நான் வந்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார். சரிங்களாங்க? இயேசு தான் என்னுடைய வாழ்க்கையை பார்க்கணும், அவர் இரக்கம் செய்தாதான் எனக்கு இரக்கம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களே, அவர் இரக்கம் செய்வார். சரிங்களாங்க? நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன். இயேசு உங்களுக்கு இரக்கம் செய்வாருங்க. ஓகேங்களா? என்ன பண்ணணும்னா, அவர் கோபத்தை தணிக்கணும்னா அவர் சமூகத்திலேயே நிற்கணும். அவர் சமூகம்னா என்ன? எப்பொழுதும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதிகாலை ஜெபம் ஆரம்பிச்சிருங்க. அப்போலேருந்து காலை அதிகாலையிலேருந்து ஆரம்பிங்க, துதியுங்க, பாட்டு பாடுங்க. அவர் சமூகத்தில் அவர் பார்க்குற மாதிரி நில்லுங்க. இயேசு தானே நம்மளை பார்க்கணும், வேற எந்த மனுஷனும் பார்க்கணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. இயேசு நம்மளை பார்க்குற மாதிரி இடங்கள், bible படிங்க, பாட்டு பாடுங்க, துதியுங்க, சர்ச்சில் நடத்துகிற எல்லா மீட்டிங்கில் போய் உட்காந்துருங்க. அவர் பார்க்குற, அவருடைய பார்வை படுற மாதிரி இடங்கள்ல போய் நில்லுங்க. அவ்வளோதான், இரக்கம் செய்துடுவா. ஐயோ என் பிள்ளை நான் கோவப்பட்டா கூட என் முன்னாடியே நிற்கிறான், என் முன்னாடியே நிற்கிறா இந்த அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்? இரக்கம் செய்துடுவார், இறங்கிடுவார், எல்லாம் சரியாயிடுங்க. அவ்வளோதான். உங்கள் வியாதி சரியாயிடும், உங்கள் பிரச்சனை சரியாயிடும், உங்கள் வறுமை சரியாயிடும், உங்கள் கடன் சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும். அவ்வளோதான். அவர் தெரிகிற மாதிரி நில்லுங்க. வேற யாரும் முன்னாடியும் போய் உங்கள் பிரச்சனையை பற்றி சொல்லிட்டு இருக்காதீங்க. வேற யாரும் முன்னாடியும் உங்கள் கண்ணீர் விட்டு அழாதீங்க. உங்கள் கண்ணீர் யார் முன்னாடி போய் வந்து தேவன் முன்னாடி தான் உங்கள் கண்ணீரை நீங்கள் காட்டணும். உங்கள் கண்ணீருக்கு அப்போதான் மதிப்பு, அப்போதான் மரியாதை.
சரிங்களா? உங்க கண்ணீர் வேஸ்டாக ஆகாது, வீணாகாது. வேற எங்கேயும் போய் அழுதுட்டு நிற்காதீங்க, தேவ சமூகத்துல போய் அழுங்க. அவ்வளோதாங்க, இரக்கம் பெற்றுக்கொள்ளுவீங்க. அவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இரக்கம் கிடச்சிடும். நீங்க செய்து பாருங்கங்க, கண்டிப்பா உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். ஓகேங்களா? இரக்கம் கிடைக்கிற வரைக்கும் விடாதீங்க, அவர் சமூகத்தை விட்டு கிளம்பி போயிடாதீங்க எங்கேயும். இந்த பெதஸ்தா குளத்துல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தார்ல, அவர் பணக்காரர் தாங்க. அவருக்கு வீடு சொத்துலாம் இருந்துச்சு, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு, சொத்து இருந்துச்சு. ஆனால் பெதஸ்தா குளத்துல உட்கார்ந்தா தேவன் நம்மளை பார்ப்பாரு. தேவன் பார்வையில அந்த பெதஸ்தா குளம் இருந்துச்சு. அப்பப்போ தேவதூதர்களை அனுப்பிட்டு இருந்தாரு தேவன். அதனால தான் அந்த மனிதன், அந்த வியாதிப்பட்டவர் என்ன பண்ணாரு, சொந்த வீடு இருந்தா கூட அங்கேயே போய் தங்கிட்டாருங்க, அங்கேயே தங்கிட்டார். பரவாயில்ல, நான் தேவனுடைய பார்வையில இருக்கிறேன், அது போதும். அவர் இரக்கம் செய்கிறாரோ இல்லையோ, நான் அவருடைய பார்வையில இருக்கிறேன்னு சொல்லிட்டு 38 வருஷம் போய் தங்கிட்டாரு. நான் அதே தான் உங்ககிட்டயே சொல்றேன், அவருடைய சமூகத்துல நில்லுங்க, சரியாயிடும். உங்க வேதனை, கண்ணீர், கவலை எல்லாமே சரியாயிடும். அவருக்கும் தேவன் வந்து இரக்கம் செய்தார்ல, அந்த வியாதிப்பட்டவருக்கு இயேசு வந்து நீ உன் வீட்டுக்கே போப்பா, கிளம்புப்பா அப்படின்னு இரக்கம் செய்தார். அவர் மேல உள்ள கோபத்தை அவர் வந்து நீக்கிட்டார். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், அதிகமாக அவர் சமூகத்திலே நில்லுங்க, கண்டிப்பா உங்களுடைய எல்லாமே சரியாயிடும். நீங்க அவர்கிட்ட வந்து இரக்கம் பெற்றுக்கொள்ளுவீங்க. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க தான் இரக்கம் செய்யணும். வேறு யார் இரக்கம் செய்தாலும் அது சரியா வராது. நீங்க இறங்குங்க. அப்ப நீங்க இரக்கம் செய்தா உங்க பிள்ளைங்களோட எல்லா பிரச்சனைகள், வியாதிகள் சரியாயிடும். ப்ளீஸ்பா, இரக்கம் காட்டுங்க, கோபப்படாதீங்க உங்க பிள்ளை மேல. பா நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. உங்களுக்கு நன்றி அப்பா. பா, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. பா, மனிதர்களுக்கு ஆரோக்கியம்தான் விலை உயர்ந்தது எங்களுக்கு. ப்ளீஸ்ப்பா, ஆரோக்கியத்தை கொடுங்க. அது உங்களால் தான் கொடுக்க முடியும்.
பா, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் நரகத்தில் போட்டுருவீங்க. போட்டுறாதீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் போக மாட்டோம். எங்களை நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. கழுவப்படாத பாவங்களெல்லாம் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ வருவீங்கன்னு அந்த ஒரு நொடிக்காக காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம் பா. அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, எங்களை அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க பா. நீங்கள் மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க இந்த பூமியில் பா. அந்த ஆட்சியை பார்க்க விரும்புகிறோம். ப்ளீஸ்ப்பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.